தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதியானது மயிலாடுதுறை மாவட்டம் நூற்றி முப்பத்தி மூணு ஏ நாகலிங்கம் நகர், கருவிழுந்தநாதபுரம், தரங்கம்பாடி வட்டம், ஸ்ரீ அதிபத்த நாயனார் திருமடம். இன்று மாசி மக பௌர்ணமியை முன்னிட்டு இந்த அதிபத்த நாயனார் திருமடத்தில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியினை நாம் இன்று நமது பூம்புகார் சிலப்பதிகார இசை நாதலயா என்ற யூடியூப் சேனலில் கண்டு மகிழலாம். செல்வோம் அந்த சிறப்பு வழிபாட்டு பூஜைக்கு. நாயனார் திருமடம், கருவிழுந்தநாதபுரம். முதலாவதாக விநாயகர் சன்னதி.
இன்னும் சற்று நேரத்தில் மாசி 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 மாதத்தினுடைய பௌர்ணமி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறவிருப்பதால் பக்தர்கள் வந்திருந்து தங்கள் திருக்கரங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்மனின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் மாசி மாதத்தினுடைய பௌர்ணமி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறவிருப்பதால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து தங்கள் திருக்கரங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்பாளின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். முடிவில் அன்னதானமும் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
முருகனுக்கான சன்னதி. இந்த திருமடத்திற்கான அதிபதி சுவாமிஜி அருள் வீணாதகிரி அவர்கள் தற்போது பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரமானது. அதிபத்த நாயனார் திருமடத்தின்
இல்ல, யாரு எங்க இருந்து வந்தது?
அதிபதி அவர்கள் தற்போது பூஜை முடிந்து சிறப்பு அலங்காரத்தினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பின் ஆரத்தியும் அதன் பின் அன்னதானமும் செய்ய இருக்கிறார்கள். இன்று சிறப்பு பூஜையினை நாம் தொடர்வோம். பக்தியை பொறுத்தே தொண்டு, தொண்டை பொறுத்தே பக்தி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிபத்த நாயனார் அவர்களின் வாழ்க்கையில் இறைவன் அவரை சோதித்து ஆட்கொண்டார், ஆட்கொண்டு அருளினார்கள். ஒரு நாள் அவர் மீன் பிடிக்க செல்லுகையில் சிவபெருமானால் சோதிக்கப்பட்டு ஒரு தங்க மீனை அவர் வலையில் சிக்க செய்தார். தன்னலம் பாராது சிவத்தொண்டே முதல் தொண்டு என்று சொல்லக்கூடிய அந்த மீனையும் கடலிலே விட்டு அவர் சிவபக்திக்கு ஒரு எல்லையாக விளங்கினார்கள். அவ்வாறு விளங்கிய அதிபத்த நாயனார் திருமடத்தின் நாகை காரக ரோகேஸ்வரர் அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் அவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பெற்று இன்று வழிபாடு ஆரத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சோழ வளநாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் அங்கே தற்போது இருக்கக்கூடிய நம்பியார் நகர் பகுதியில் தொன்று தொட்டு தன் தொழிலை செய்தவருமான சிவனுக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்டவருமான விரித்திரை சூழ் கடற்நாகை அதிபத்தற்கடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயன்மாரால் பாடல்களில் புகழப்பெற்றுவருமான அதிபத்த நாயனார் திருமடத்தின் பௌர்ணமி மாசி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனைகளும் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் சிறப்பு என்னவென்றால் அவரவர்களின் கையினாலேயே இங்கே அபிஷேகமும் ஆரத்தியும் எடுக்கலாம். அந்த அளவிற்கு அனைவரும் சிவமே என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த திருமடமானது அமைந்து நமது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதிபத்த நாயனார் திருமடம் என்று போற்றப்பட்டு புகழோடும் பெருமையோடும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த மரபிலே வந்த குருஜி அவர்கள் அருள் வீரானந்த கிரி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய இந்த திருமடத்தின் அதிபதி அவர்கள் தற்போது அதற்கான ஆயத்த வேலைகளை செய்து இங்கே அதற்கான பூசைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற அதிபத்தர் திருமடம் விரி திரை சூழ் கடற்நாகை அதிபத்தற்கடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அதிபத்த நாயனாரை அவர்களின் பாடல்களில் பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அருள்மிகு ஸ்ரீ காயா ரோகணேஸ்வரர் பெருமானுக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. அந்த காட்சியினை நாம் கண்டு கொண்டு இருக்கிறோம். அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ காயாரோகணேஸ்வரர் பெருமானின் அருளுக்கு பாத்திரப்பட்டு இன்று நமது சேனலில் இந்த காட்சியினை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று மாசி பௌர்ணமியை முன்னிட்டு இந்த சிறப்பு அலங்காரமானது அபிஷேகமானது இனிதே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. விரி திரை சூழ் கடற்நா கடற்நாகை அதிபத்தற்கடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயன்மாரால் பெரிதும் புகழ்ந்து பாடப்பெற்ற அந்த திருமடத்தில் பூஜையானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திரைக்காட்சியினை பதிவு செய்து அதனை எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்த இத்திருமடத்தின் அதிபர் ஸ்ரீலஸ்ரீ அருள் வீரானந்த கிரி சுவாமி அவர்களுக்கு நன்றிகளையும், இப்பொழுது அதனைத் தொடர்ந்து நாம் சுவாமிகளின் ஆரத்தி காட்சியினை நாம் பார்த்து மகிழ்வோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ நிய நீலாயதாட்சி சமேத அருள்மிகு காயாரோகணேஸ்வரர் பெருமான் அலங்கார முடிந்து மகா தீப ஆராதனை நடைபெற உள்ளது.
நமச்சிவாயம்.
நமச்சிவாய வாழ்க. ஹர ஹர நம பார்வதிபதே ஹர ஹர மகாதேவா.
ஹர மகாதேவா.
சிஸ்தேசா சிவ சிதம்பரம்.
சிதம்பரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவே போற்றி, பராய்த்துறை போற்றி, சிராப்பள்ளி சிவனே போற்றி, குற்றாலத்தன் குத்தா போற்றி, கோகழிமேவே கோவே போற்றி, அருளிட வேண்டும் அம்மா போற்றி, இருளிடா இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இளங்குரு குருமணியே போற்றி, என் தில்லை மண்ணுள் என்னாளி போற்றி, இன்று எனக்கு ஆரமுத ஆனாய் போற்றி, அருமையிலிய அழகே போற்றி, கரே முகில் ஆகிய கண்ணே போற்றி, மன்னிய திரு அருள் மலையே போற்றி, சென்னியில் வைத்த சேவகா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கேலி மலையானே போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. கண்ணார் அமுதக் கடலே போற்றி. சீரா திருவையாறா போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. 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 கைலை மலையானே போற்றி போற்றி.
திரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவபுராணம். சீசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேவனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி போற்றி.
தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
குழந்தைகள் திருவாசக பதிவை தொடர்ந்து சிறப்பு காட்சியும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடைபெறும்.
சர்வசாந்தேயம் ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ. தேவாரம் திருவாசகர் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவிவானோரேத்தும் பெருமானை பிரிவிலாடியார் சென்றும் வாராத செல்வம் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத ஈழ திருச்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே.
மாணிக்க விரல் வேங்கையின் தோளுடையவனே மண்ணு உத்திர கோச ஏகநாயகனை மேவர்க்கரசை என் உயிர்க்கும் அமுதினை எதிரில் போகநாயகனை பேருணர் கருளி பொன்னிடும் சிவிகையாக ஓர்ந்து மேகநாயகனை மிகு திருவீழிமிழலை விண்ணினி செழும் கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டு என உணர்விலேன் ஞானே. பாலுக்கு பாலகன் வென்றி எழுதின பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் வந்தோருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லாருக்கே பல்லாண்டு பொழுதுமே. இரண்டாம் திருமுறை. பயன் மதிப்பு குறையாத வயதும் கபடுவராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகைகள் வாராத குடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் மாறாத சுகவாணி அருள்வாய் அபிராமியே. ஒரு தரம் சரணவாய் உண்மை அறிவான பொருளே பரிவாகவே நந்தரம் சரணவாய் கடம்பா சொல்குமரா குகா ஷண்முகா கோலாகலா வெற்றி வேலா எங்களுக்கு அருள் கொடுத்தாள் முத்தையனே மர்மத குடகா தேவகுஞ்ச மலிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க உரைவிலாதீர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். கடலே போற்றி, ஆரூரம் போற்றி, குற்றாலத்தில் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவையை போற்றி, அருளிடமெங்கும் கண்ணே போற்றி, மன்னிய திரு அருள்மலையே போற்றி, மலையானே போற்றி போற்றி. எல்லா பழையும் பொறுத்து காத்திரு நாதன் தாழ் வாழ்க, இமையாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட விஞ்சகன் தன்மை கழகம் வெல்க கழகம் வெல்க, தனக்குள்ளால் உள்மிகும் எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, பெருந்துறை வாழ்நம் தேவனடி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தாத்தா தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன் தாத்தா. கத்திய சூடம் கொடுக்கறது ரொம்ப தெளிச்சு விட்டுட்டேன் தாத்தா. தண்ணி.
தாமரை தாம்பரம்.
காலையே சடையழகில் கவலை மறப்போம் மலைமுகில்.
போயிடுச்சா?
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய நம சிவாய.
இது வரைக்கும் எங்கேருந்து நினைச்சாலும் அவர் வந்து வந்துடுவார் இங்கே. சிவாய சிவாய நம சிவாய.